வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரீகத்தில் எருக்கன் இலையில் எதிரிகளை அழிப்பது இல்லை எதிரிகளுக்கு துன்பங்களை கொடுப்பது எப்படி? எருக்கன் இலை நம்மளுடைய எதிரியாக இருக்கட்டும், பகைவனாக இருக்கட்டும், துரோகியாக இருக்கட்டும், அழிக்கணும்னு நினைக்கிறது தவறு, அவங்கள விட்டு விலகணும்னு நினைக்கிறது தான் நியாயம். எதிரின்றவங்களும் சரி, துரோகி என்று சொல்கிறவங்களும் சரி, பகைவர்களாக இருந்தாலும் சரி, அவங்க எதிரின்றதை வந்து எதிர்க்காவே எல்லாம் கெட்டது செய்கிறவங்க தான் எதிரி. துரோகின்றவங்க நமக்கு பின்னாடி பள்ளம் பறிக்கிறவங்க, நம்மளுடைய எல்லா வகையான அசைவையும் தெரிஞ்சு என்ன செய்ய போகிறோன்னு தெரிஞ்சு அதுக்கு மாற்று வேலையை செய்து கெடுதல்களையும் கஷ்டங்களையும் துன்பங்களும் தர்றவங்க துரோகிங்க. ஒரு மனுஷனுக்கு எதிரியும் இல்லை துரோகியும் இல்லைன்னா அவங்க வாழ்க்கையில் போராடவே இல்லைன்னு அர்த்தம். எந்த ஆசையும் இல்லைன்றது அர்த்தம். ஆசை இல்லாத மனிதனாக இருந்தால் அவங்களுக்கு எதிரி, துரோகி, பகைவர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி கூட இருக்காங்க ஒரு சிலரை நான் பார்த்துருக்கேன். ஏன்னு கேட்டிங்களானாக்கா, எதிர்க்காவே திட்டினா கூட காதில் கேட்டு கேட்காத மாதிரி போயிடுவாங்க. அவங்களும் முடிஞ்ச அளவுக்கு திட்டிட்டு இவ்வளோ நேரம் திட்டுந்து இவ்வளவு வேஸ்ட்டாக போயிடுச்சேன்னு சொல்லிட்டு அவங்கள அவங்களே திட்டிக்கிட்டு கூட போயிடுவாங்க ஒரு சில நேரத்தில். அப்படியேப்பட்ட ஒரு சிலர் இருக்காங்க. ஆனால் இந்த எதிரிகளை அழிக்கணும்னு கேட்டிங்கன்னாவே அதுக்கு எருக்கும் இலை தான் செய்யணுமா? வேறு எதுவும் வழி கிடையாதா? இது செய்தாவே போதும். இன்னொரு ரகசியமும் இருக்குது. தும்பச்செடி இருக்குது பார்த்தீங்களா? தும்பச்செடியில் வந்து இது வந்து இந்த தும்பச்செடின்றது எல்லா வயல்வெளியிலையும் இருக்கும், இல்லைன்னா மோட்டு நிலங்களில் இருக்கும், தரிசு நிலத்தில் இருக்கும். இதை விட பேய் தும்பை இருக்குது பாருங்கள். அந்த பேய் தும்பையோடைய இலை இல்லை, அந்த பூ மாதிரி இருக்கும். அந்த பூக்குள்ளே வந்து குலைவிங்க போய் கூடு கட்டிடும். இந்த ரகசியமெல்லாம் எங்கேருந்து தெரிய போகுது? அந்த குலைவிங்க கூடு கட்டிட்டாக்கா அந்த பேய் தும்பன்னு எதுக்கு தெரியுமா பேர் வந்தது? அதை வச்சு பேய் ஓட்டுறது, பேயை இது பண்ணுறது, அது எல்லாமே இருக்கட்டும். துஷ்டாத்மாக்களை ஓட்டுறது செய்கிறது எல்லாமே பேய் தும்பையை வச்சு செய்வாங்க. பேய் அவரை, பேய் பீர்க்கன், பேய் தும்பை இதெல்லாம் வச்சு செய்வாங்க. கவிழ்த்தும்பை இல்லை, பேய் தும்பை. கவிழ்த்தும்பை என்பது வந்து கேட்டிங்கன்னாக்கா அந்த ப அந்த இலை பச்சையாக இருக்கிற இலையவே திரி மாதிரி திரித்து விளக்கில் போட்டு எரிச்சாங்கன்னாக்கா விளக்கு ஏற்றும் போது திரி போடுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு எரியும். அது வந்து சஞ்சீவி மூலிகையில் வரக்கூடிய உயர் வகையான மூலிகையில் கவிழ்த்தும்பையும் ஒன்று. கருவூமத்தம், கருநொச்சி, அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா கவிழ்த்தும்பை, அப்புறம் வெள்ளை கண்டாங்கத்திரி, வெள்ளை விஷ்ணு கிராந்தி, இது எல்லாமே மிக உயர்ந்த மூலிகையில் வரக்கூடிய ஒரு அந்த மூலிகையிலே வந்து மிகவும் உயர்ந்ததாக வருவது. இது சஞ்சீவி மூலிகைக்கு இணையானது. சஞ்சீவி மூலிகைன்னு சொல்லிட முடியாது, அதுக்கு இணையானது. மகா மூலிகைன்னு சொல்லுவாங்க அது பேர். அது மூலியமாக பல வியாதிகளும் மாந்திரிகங்களும் சித்து விளையாட்டுக்களும் விளையாட முடியும். அதையெல்லாம் அதுக்கப்புறம் சொல்லிக்கிட்டு வரலாம். முதல்ல இது பாருங்கள். இப்போது அந்த பேய் தும்பையை என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, அதில் வரக்கூடிய பூவாகப்பட்டது தும்பச்செடியில் வந்து தும்பப்பூமா தும்பப்பூ வந்து வெள்ளையாக இருக்கும், அப்படியே பளிச்சுன்னு தெரியும் பார்க்குறதுக்கு. அந்த தும்பச்செடியில் வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா, எந்த எதிரியை பிரிக்கணுமோ அவங்களுடைய பேரை வந்து இரும்பு தகடு இல்லை காரிய தகடில் வந்து அவங்களுடைய பேரை எழுதி அதுக்கு இன்னொரு மாற்று, அதாகிட்ட ரெண்டு பேர் சேர்ந்துருக்காங்க, அவங்க அந்த எதிரிங்களை வந்து நீங்கள் அழிக்கணும்னு நினச்சிங்களா, அவங்க ரெண்டு பேருக்கு சண்டை விடணும்னு கேட்டிங்கன்னாக்கா அது ரெண்டு பேர் பேரையும் தனித்தனியாக எழுதி நசி நசி அப்படின்ற எழுத்தை பிரி பிரின்னு போட்டுட்டு அந்த தும்பச்செடியில் இருக்கக்கூடிய ரெண்டு பக்கமும் கிளை மாதிரியே இருக்கும், ஒத்தையாக வராது. இந்த பக்கம் அந்த பக்கம் கிளை மாதிரி வரும், அதில் இலைகள் இருக்கும், பூவும் பூக்கும். இந்த கிளையில் ஒன்று, அந்த கிளையில் ஒரு தகடை கட்டிட்டு அதுக்கு பிரிவின மந்திரங்களை சொல்லி, அதான் வித்தியாசம் சொல்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி மந்திரங்களை சொல்லி அதுக்கு மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு அந்த ரெண்டு கிளையும் ரெண்டு கையில் படார்னு உடச்சி வலது பக்கத்தில் இருக்கிறது இடது பக்கமாக, இடது பக்கத்தில் இருக்கிறது வலது பக்கமாக மயானம் இடுகாட்டில் போட்டாக்கா அவங்க ரெண்டு பேரும் ஜென்ம பகையாகி பிரிஞ்சு போயிடுவாங்க. அது வந்து அதுக்கு இன்னும் சில விதிமுறைகள் இருக்குது, அப்படி செஞ்சுக்கலாம். இந்த பேய் தும்பை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேய் தும்பனுடைய அந்த பூ வரக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா சிவப்பு அப்படியே கட்டிங்கனாக்கா ரத்த சிவப்பாக வரும் அந்த பூ. அந்த பூவெல்லாம் கொட்டுனதுக்கப்புறம் அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சிறு சிறு துளைகளாக இருக்கும். அதுக்குள்ளே போய் குலைவி கூடு கட்டிடும்.
அந்த குழவி கூடோடு என்ன பண்ண, குழவியெல்லாம் ஓட்டக்கூடாது, அதை அப்படியே கொண்டு வந்து அதுக்கு பிளாஸ்டிக் அப்படியே சொன்னோம்னா நம்மளை கொட்டிடாதா அப்படின்னு கேள்வி வரும். ஏன்னாக்கா கேள்வி கேட்கறதுக்கு தான் நம்மளால் முடியுமே தவிர செய்து பார்க்கறதுக்கு முடியாது ஒரு சிலரால். அதுக்கு ஒரு அந்த காலத்தில் வந்து ஒரு டவுலோ துணியை போட்டு சுற்றி எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த காலத்தில் தான் இருக்குதுங்களே, எவ்வளவோ சொன்னாலும் கேட்காத கவரு. அந்த கவரை போட்டு அதில் போட்டு நல்லா மூடிட்டு அப்படியே கொண்டு வந்து என்ன பண்ணுவான்னு கேட்டிங்களானாக்கா, ஒரு மண் பாத்திரத்தில் மண் சட்டியில் வச்சு கற்பூரம் போட்டு எரிப்பாங்க. எரிக்கும் போது குழவி ஓடிடாதா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஓடத்தான் ஓடும். அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு மூணு கவரை கூட போடுங்க, இல்லை ரெண்டு மூணு துணியை கூட போட்டு வச்சு அதை எரித்து அதோடு சேர்த்து யாருடைய பிரிக்கணுமோ, யாரை வந்து நீங்கள் அழிக்கணுமோ, யாரை எதிரி இல்லாமல் வாழ வைக்கணுமோ அவங்களுடைய ஃபோட்டோ, அவங்களுக்கு தேவையான சில பொருட்களையும் சேர்த்து வச்சு அதோடு சேர்ந்து வேப்ப எண்ணெய் எட்டி தைலத்தை போட்டு மைய மாதிரி உருவாக்கலாம். அந்த சாம்பலை கூட கொண்டு போயிட்டு அவங்க வீட்டு வாசல்லையே அவங்க போகிற ஒரு காலில் படுற மாதிரி போட்டிங்கன்னா போதும். அவங்க வெறும் காலிலே நடக்கிறது இல்லையே, இருபத்தி நாலு மணி நேரம் செருப்பு தானே போட்டு நடக்கிறாங்கன்ற சில கேள்வி வரும். ஆனால் அப்படின்னாக்கா அந்த காலில் மிதிச்சுக்கிட்டு போனால் கூட போதும், அதில் ஒரு துளி இருக்காதா? இதுவே வெண்கடுகளை கலந்து போடுறதும் இருக்குது. அதுக்கு பன்றியோட உதிரத்தை சேர்த்து அப்படி போட்டாலும் சரியாக வேலை செய்யும். இல்லை சில மாமிசம் கலந்த இதில் கலந்து போட்டாலும் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரி, நம்ம ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு இன்னொரு விஷயத்துக்கு போயிட்டோம். இந்த எருக்கம் இலையில் வந்து நம்ம எதிரிகளை அழிக்கிறது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நான் போட்டு இருக்கிற சக்கரத்தை பாருங்கள். அந்த சக்கரத்தை வந்து நாலு கோடு போட்டிருப்பேன், நடுவில் ரெண்டு கோடு போட்டிருப்பேன், குறுக்கால ரெண்டு கோடு போட்டிருப்பேன். அதை போட்டுட்டு இதில் வந்து கேட்டிங்கன்னா எட்டு பக்கமும் சூலத்தை போட்டுருக்கணும். சூலத்தை போட்டுட்டு நசி பிரி நசி பிரி, எது அந்த வீடுகளில் தான் அதை எழுதணும். நசி பிரி நசி பிரின்றதெல்லாம் சரிங்களா? அந்த வீடுகளில் வந்து அதை எழுதிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும், நாம் நசி பிரி நசி பிரின்னு எழுதிடுறீங்க. அந்த கோடுங்க இருக்குது பார்த்தியா, அந்த கோடில் வந்து எதிரிங்களுடைய பேரை போட்டு எழுதணும். எதிரிங்க எத்தனை பேர் இருப்பாங்க, எதிரிங்க துரோகிங்க எத்தனை பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பேரையெல்லாம் அதில் போட்டு எழுதிட்டு இதுக்குள்ளார வந்து பார்த்தீங்களானாக்கா கற்பூரம், அவங்களுடைய ஃபோட்டோ, இல்லை அவங்களுடைய காலடி மண், இது எல்லாமே எதிரிகளை அழிக்கணுன்னாக்கா ஃபோட்டோ கட்டாயமாக தேவைப்படும். அவங்களுடைய பேர் எல்லாமே அந்த இலையை சுற்றி எழுதிட்டு அந்த ஃபோட்டோவை அதுக்குள்ளே வைக்கணும், கற்பூரத்தை அதுக்குள்ளே வைக்கணும். இதோடு சேர்ந்து எட்டி குச்சியை வைக்கணும். இதோடு சேர்ந்து நாம் முடக்கொட்டான் முடக்கொற்றம் முடக்கத்தான் கீரைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த வேரை வைக்கணும். அதில் வச்சுட்டு இதை என்ன பண்ணணும், சாம்பிராணி வாங்கிட்டு வரணும். இதை வந்து நல்லா வெயிலில் வந்து இதெல்லாம் எழுதி முடிச்சுட்டு பேப்பரை அந்த ஃபோட்டோவெல்லாம் வச்சு பேப்பர் மாதிரி மடித்து கட்டிட்டு அவங்களோட காலடி மண் ஃபோட்டோலாம் வைக்கிறீங்க இல்லையா, வச்சுட்டு அதில் போட்டு எழுதி இதே சக்கரத்தை வந்து ஒரு தகடுலையும் எழுதலாம். அந்த தகடை எழுதிட்டு அதை வந்து அவங்களுடைய பேரெல்லாம் போட்டு இந்த சக்கரத்தை தகடில் போட்டு எழுதிட்டு இந்த தார் ரோட்டில் வண்டியெல்லாம் போகுதுங்க பார்த்தீங்களா, வண்டி போகும்போது தார் ரோடுனாக்கா அதில் வந்து சின்ன பள்ளமெல்லாம் ஏதாச்சும் ஒன்று இருக்கும். அதில் வந்து அது மிதிக்கிற மாதிரி இருக்கணும். அது மிதிக்கிற மாதிரி இருந்து அந்த வண்டி வந்து ஏறி இறங்கும் முதல்ல அது மேலே மிதிக்கிற மாதிரி இருக்கணும், நாலு நடமாடுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இடத்துங்களில் அதை வச்சா எந்த எதிரியாக இருந்தாலும் நசிஞ்சு போவாங்க, பல வகையில் கஷ்டங்களை அனுபவிப்பாங்க. ஒன்றாச்சு. இந்த இலையை மடித்து ஃபோட்டோவெல்லாம் வச்சு இதை நல்லா காய வச்சு இதை எரிக்கணும். இதை எரித்து சாம்பலாக்கி இந்த சாம்பலை கொண்டு போய் போட்டாலும் அந்த எதிரிங்க இருக்கிற இடம் தெரியாமல் ஊரை விட்டு ஓடுறது, வீட்டை விட்டு போகிறது, வீட்டுக்குள்ளே சண்டை போடுறது, குடும்பத்தில் சண்டை போடுறது. இப்போ வந்து எதிரிங்களை வந்து எருக்க இலையை வச்சு அழிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னாக்கா, எதிரின்னா யார்? ஒரு மனுஷனுக்கு நித்தமும் தொல்லை கொடுக்குறவங்க, தலைவலியாக பேசி தலைவலி கொடுக்குறவங்க, போகும்போது வரும்போது இம்சையாக இருக்கும், வாய் தகராறு, கை தகராறு, குடும்பத்தில் பிரச்சனைமான கஷ்டம் எத்தனையோ கொடுக்குறவங்க இருக்கிறாங்க எதிரிங்க. ஏன் கடனை கேட்டு தொல்லை பண்ணுறவங்க கூட இருக்கிறாங்க, இல்லைனாக்கா வீண் வம்புக்கு வர்றவங்களும் இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களவே இந்த மாதிரி எளிமையான வழிகளை செய்து இதை எரித்து இதோடு சேர்ந்து சாம்பிராணியும் சேர்த்து ஏதாவது ஒரு இடத்துல போயிட்டு நான் நம்ம நாலு குச்சியில் அடுப்பு கறியை போட்டு எரித்து இந்த சாம்பலையும் அந்த சாம்பிராணியும் கலந்து புகையாக விட்டோம்னாக்கா அது கூட போயிட்டு அவங்களுக்கு தொல்லையை கொடுக்க ஆரம்பிக்கும். இல்லை வெறும் சாம்பலை போட்டாலும் தொல்லை கொடுக்க ஆரம்பிக்கும். சாம்பிராணின்றது தெய்வத்தினுடைய பொருளாச்சே, அந்த வாசனை ஒரு பொருட்களையே வந்து இந்த மாதிரி கெட்டதை செய்ய முடியுன்ற கேள்வி வரும். சாம்பிராணின்றது மனமூட்டப்பட்ட ஒரு பொருள், மனமாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் சாம்பிராணி, கற்பூரம், இது எல்லாமே. ஒரு மனுஷன் மண்ணுக்காகவும் பொண்ணுக்காகவும் பெண்ணுக்காகவும் அடிச்சுக்கிட்டு செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தங்கத்தை வந்து பூமியில தான் கிடைக்கிது, இதுவும் பூமியிலிருந்து தான் கிடைக்கிது. உங்களுக்கு நித்தமும் பிரச்சனையை கொடுக்குற எதிரியோ துரோகியோ பகைவனோ யாராக இருந்தாலும் அந்த எதிரியையும் பகைவரையும் துரோகியும் அழிக்க வல்லது. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, நீங்கள் விலகி போனாலும் அவங்க உங்களை விடமாட்டேன்றாங்க.
மன கஷ்டமாக பேசுகிறாங்க, துன்பமாக பேசுகிறாங்க, இல்லை பேசுகிற வார்த்தையில் வந்து நாலு பேருக்கு முன்னாடி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி பேசுகிறாங்கன்னாக்கா இதை பயன்படுத்தி செய்து பாருங்கள். உங்களுடைய எதிரி, உங்களுடைய துரோகி, உங்களுடைய பகைவர்கள் உங்கள் கண்ணு முன்னாடியே அழியிறத நீங்கள் பார்க்கலான்னு சொல்கிறேன். சரி, இத்தனை பதிவு போட்டுட்டோம். ஒரு நல்ல மந்திரம் ஒன்று சொல்கிறேன். அந்த மந்திரமாகப்பட்டது எதிரிகளை அழிக்கவும் பயன்படும். அதே மந்திரமாகப்பட்டது நீங்கள் நாள் பட நாள் பட சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா இதே மந்திரத்தை மாந்திரிகம் செய்கிற நீங்கள் பல ஆயிரம் முறை சொல்லி அதை நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டீங்களா, சித்தி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா இந்த மந்திரமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையிலிருந்து காப்பாற்றும். உங்களுக்கு வந்து மாந்திரிகத்துக்கு மிக உதவியாக இருக்கும். சரியா? அந்த மந்திரத்தை சொல்கிறேன், கேட்டு வச்சுக்கோங்க. எப்பப்போ நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் ஒரு மந்திரத்தை சொல்கிறேன். அந்த மந்திரத்தை நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, மந்திரத்தை சொல்கிறேன், கேட்டுக்குங்க. ஓம் மாயி மகாமாயி மாசான காளி உத்தம கிருபாகரி உதிர பிணந்தின்னும் உச்சிஷ்ட சண்டாளி எதிரியின் உடலும் உயிரும் ஓசாக உரி உரி மரி மரி மசி மசி சீச்சி மணிமந்திர விஸ்வரூபி ஓங்காரி திருசூலி ஐயம் கிளியும் சவ்வும் ஸ்ரீம் ரீம் என்று ஓடிவா. அவன் அஞ்சு பஞ்சபூதத்தையும் அடக்கி குடலை பிடுங்கி வா. பதைக்க பதைக்க துடிக்க துடிக்க ஒரு நொடிக்குள் ஆகார ஓகார மாகார நகர சிகர என்ற ஐந்து எழுத்தையும் குத்தி மாறி இழுத்து கொண்டு ஓடிவா. அப்படி கொல்லாமல் இருந்தால் கோடி ரிஷிகளை கொன்ற கொடும் பாவியாவாய். நங் நங் மங் மங் ஓம் நமச்சிவாயா. மந்திரம் நல்லா இருக்குதுன்னு நினைக்கிறேன். மனப்பாடம் பண்ணி பாருங்க. இந்த மந்திரமே எதிரி, பகையாளி, துரோகி, உங்களுக்கு தேவையில்லாத செய்கிற எத்தனை கெட்டவங்களாக இருந்தாலும் அழிக்க மிகவும் உதவியாக இருக்கும். பொறுமையாக கேட்டு பொறுமையாக பார்த்து செய்துங்க. இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.